சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வருகிறார். அதே நேரத்தில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் எதிர்கேள்வி எழுப்பியிருக்கிறார். இரு தலைவர்களின் பிரச்சார தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், அழகு நிலையத்தில் பெண்களை தாக்குவது, பிரியாணி கடை, பரோட்டா கடைகளுக்கு சென்று பணம் தர மறுப்பது போன்ற அராஜகத்தில் திமுகவினர் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதில் தமிழகம் முன்மாதிரியாக திகழ்வதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். ஏழை தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு 2000 ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்கு திமுகவினர் முட்டுக்கட்டை போடுவதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
இப்படி ஏராளமான திட்டங்களை இன்னைக்கு வாரி வழங்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அராஜக ஆட்சி இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அராஜக ஆட்சி, அராஜகம் இன்னைக்கு தலைவிரித்து ஆடிட்டு. திராவிட முன்னேற்ற கழகம் அராஜகத்தை ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அழகு நிலையத்துல போனா பெண்களை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அதே போல ஹோட்டல் கடையில போய் நல்லா பிரியாணி சாப்பிடுறாங்க, புரோட்டாவை சாப்பிடுறாங்க. அந்த உரிமையாளர் பணம் கேட்டா அவரை தாக்குறாங்க, அடிக்கிறாங்க, குஸ்தி போடுறாங்க.
காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் மரகதம் குமரவேலை ஆதரித்து காஞ்சிபுரம் தேரடியில் பிரச்சாரம் செய்த முதலமைச்சர், சாதிக் பாட்ஷாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் இது தற்கொலை அல்ல கொலை என அவரது மனைவி கூறியிருப்பதால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். பொய் சொல்வதற்கு என்று நோபல் பரிசு வழங்குவதாக இருந்தால் அது ஸ்டாலினுக்கு தான் வழங்கப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் பழனிசாமி குறிப்பிட்டார்.
சேர்ந்த ஒரு பெண்மணி, பால் மலர் என்ற பெண்மணி, அந்த அம்மாவும் காஞ்சிபுரத்துல மர்மமான முறையில இறந்து கிடந்தது. அவருடைய ஆட்சியில அவருடைய வழக்கு போட்டு அப்படியே மறைச்சு வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த வழக்குகள்லாம் தோண்டி எடுத்து சட்ட ரீதியாக அம்மாவுடைய அரசு மேற்கொள்ளும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் சு. வெங்கடேசனை ஆதரித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் ஸ்டாலின், பொள்ளாச்சியில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர் என்றும், ஆனால் சட்டம் ஒழுங்கில் தமிழகம் சிறந்து விளங்குவதாகவும் முதலமைச்சர் கூறி வருகிறார் என்றும் அவர் விமர்சித்தார். தமிழகத்தில் நடைபெறுவது பொல்லாத ஆட்சி என்பதற்கு பொள்ளாச்சியே சாட்சி என்று விமர்சித்த ஸ்டாலின், கோவையில் 6 வயது சிறுமி பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தையும் சுட்டிக்காட்டினார்.
2 நாட்களுக்கு முன்பு கோவையில் ஒரு நடு தெருவில் ஒரு 7 வயது ஒரு சிறுமியினுடைய பணம் குத்தும் குலையுருமாக பல இடங்களில் வெட்டப்பட்டு அந்த சிறுமி 7 வயது சிறுமியினுடைய பிணம் இருந்திருக்கு. அந்த பிணத்தை எடுத்து கொண்டு போய் மருத்துவமனையில போய் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சிருக்கிறாங்க, பிரேத பரிசோதனை செஞ்சிருக்கிறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் செஞ்சப்போ என்ன நிலைன்னு கேட்டீங்கன்னா, பாலியல் தொல்லைக்கு அந்த பெண் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். யார்? 7 வயசு பெண், 7 வயசு ஒரு சிறுமி. ஆக இந்த நிலைமையில சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது என்று எப்படி எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார்?
ஏழை குடும்பங்களுக்கு மாதம் 6000 ரூபாய் உதவித்தொகை என்ற ராகுலின் திட்டம் பிரதமர் மோடிக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், ராகுலின் அறிவிப்பு ஏழைகளுக்கு வரப்பிரசாதமாக மட்டுமின்றி அக்ஷய பாத்திரமாகவும் தெரிவதாக கூறியுள்ளார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் மகளிருக்கான ஒரு திருமண உதவி திட்டத்தை அறிவிச்சு 5000 ரூபாயில தொடங்கி அது 25,000 ரூபாய் வரையில் வந்து அது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த திட்டத்தை ஏற்படுத்தி தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதுபோலதான் திரு ராகுல் காந்தி அவருடைய திட்டமாக இந்த 6000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் நிச்சயமாக அது செயல்படுத்தப்படும் என்ற அந்த உறுதியை அவர் சார்பில் நானும் வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே செயல்படுத்த முடியாது என்று பிஜேபி சொல்லுகிறது. அதே போலதான் காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தோழமை கட்சிகள்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி சக்தி கேந்திரா கூட்டம் மற்றும் தேர்தல் பணிக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இந்திய இறையாண்மைக்கும் இந்தியர்களுக்கும் பிரதமர் மோடி பாதுகாவலராக இருப்பார் என கூறினார். தமிழகத்தில் 40 தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்றும், திமுக கூட்டணியால் ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியாது என்றும் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்தார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.